நான் வெர்ஜின். அத பண்ணதே கிடையாது. என்னங்க சிம்பு இப்படி சொல்லியிருக்காரு? வெற்றிமாறன் இயக்கத்துல அரசன் படத்தை நடிச்சிட்டு வராரு சிம்பு. இந்த படத்தை தவிர்த்து தேசிங்க பெரியசாமி, அஸ்வத் மாரிமுத்து இவங்களோட இயக்கத்திலயும் நடிக்க கமிட் ஆயிருக்கிறாரு. சீக்கிரத்திலேயே அந்த படங்களோட ஷூட்டிங்கும் ஆரம்பிக்கப்பட போகுது. இந்த மூணு படங்களுமே கண்டிப்பா எஸ்டிஆர் கெரியர்ல ரொம்ப பெரிய படங்களா அமையும் அப்படிங்கிறது அவரோட ரசிகர்களோட உச்சக்கட்ட நம்பிக்கை. எஸ்டிஆர் அப்படின்னு ரசிகர்களால கொண்டாடப்படக்கூடிய சிம்பு இடையில கொஞ்சம் காரணங்களால சினிமாவுல முழு கவனத்தையும் செலுத்தாம இருந்தாரு. அவரோட பயணம் ஆன்மீகத்தை நோக்கி இருந்துச்சு. அதை பார்த்த பலரும் இனிமே சிம்பு அவ்வளோதான், அவரு முழுக்க முழுக்க சாமியாராக போறாரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அதை கேட்டு சிம்புவோட ரசிகர்கள் உச்சக்கட்ட அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ஆனா சிம்புவோ அந்த சீன்லாம் இங்க இல்ல அப்படிங்கறத சொல்லாம சொல்லி மறுபடியும் நடிக்க வந்தாரு. அதுவும் சாதாரணமா நடிக்க வரல. எக்குத்தப்பா எகிரி இருந்த உடம்போட வெயிட்ட முழுசா குறைச்சு இருபது வயசு இளைஞர் மாதிரி தோன்றினாரு. வெங்கட் பிரபு இயக்கத்துல நடிச்ச மாநாடு, கௌதம் மேனன் இயக்கத்துல நடிச்சு வெளிவந்த வெந்து தணிந்தது காடு படங்கள் மெகா பிளாக் பஸ்டர் ஆச்சு. அந்த உற்சாகத்தோட கமல்ஹாசன் கூட இணைஞ்சு தக் லைஃப் படத்துலயும் நடிச்சாரு. ஆனா அந்த படம் படுதோல்வி. அதே சமயம் சிம்புவோட நடிப்பு கொண்டாடப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல வெற்றிமாறன் இயக்கத்துல அரசன் படத்துல நடிச்சிட்டு வராரு சிம்பு. இந்த படத்தை ஒட்டுமொத்த கோலிவுட்டும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த கூட்டணி வடசென்னை படத்திலேயே அமைஞ்சிருக்க வேண்டியது. ஆனா அது நடக்கல. இப்போ படத்தோட ஷூட்டிங் விருதுநகர் மாவட்டம் கோவில்பட்டியில நடந்துட்டு வருது. அங்க மொத்தமா ரெண்டு வாரங்கள் வரைக்கும் ஷூட் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்ல ரசிகர்களை சந்திச்சு எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் கூட வெளியாச்சு. இப்படி பிஸியா நடிச்சிட்டு வரக்கூடிய சிம்பு இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்காரு. முதல்ல நடிகை நயன்தாரா, அடுத்ததா நடிகை ஹன்சிகா மோத்வானியை காதலிச்சாரு. ஆனா ரெண்டு காதலும் பாதியிலேயே முடிஞ்சு போச்சு. இப்போ எந்த ரிலேஷன்ஷிப்லயுமே இல்லாத அவரு எப்ப கல்யாணம் பண்ணிக்குவாரு அப்படிங்கறது நிறைய பேரோட கேள்வி. சமீபத்துல மலேசியாவுல நடந்த நிகழ்ச்சியில கூட அவர்கிட்ட இதை பத்தி கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு பதில் கொடுத்த அவரு, தனியா இருக்கிறோமா ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறோமா அப்படிங்கிறது விஷயம் இல்ல, ஒழுங்கா இருக்கிறோமா அப்படின்னு தான் பார்க்கணும். இப்படி நான் பேசுறதுக்கு காரணமே வாழ்க்கையில ரொம்ப அடி வாங்கினதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில கொஞ்ச வருஷங்களுக்கு முன்னாடி திருநங்கை அப்சராவுக்கு சிம்பு கொடுத்த பேட்டி ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த பேட்டியில அவரு, நான் வெர்ஜின் தான், இது வரைக்கும் நான் செக்ஸ் வச்சுக்கிட்டது கிடையாது, நான் காதலிச்ச பெண்கள் கிட்ட காதலை மட்டும்தான் செஞ்சிருக்கேன், காதலைத்தான் உருவாக்கி இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. இதை பார்த்த ரசிகர்களோ, என்னது சிம்பு அதை செஞ்சதே இல்லையா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு ஜாலியா கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.